எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க, சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க. முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும். ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க, சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க. மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் ஒரு நாள் இவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னேன், அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணே அப்படின்னு. காரணம் என்ன, மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் அவர். ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க, இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவர். அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க. இந்த படத்துல இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது. அவ்வளோ விஷயங்கள். மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி, ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி, அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா? அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய சிறப்பு. நான் கேள்விப்பட்டேன், பெரியவங்ககிட்ட எல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பெரியவங்களாம் சொல்லுவாங்க, இப்போ கிராமங்களெல்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அதை சாமியாக கும்பிடுவான். அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமமாக மாரியத்தா காளியத்தான்னு சொல்லி அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை. அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன், யாருக்கும் தெரியாது, ரொம்ப இடத்துல மரம் நட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கோடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ஒருத்தர் சொன்னார் எனக்கு, ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு, vadivelu, மனிதனுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவரை அண்ணன் பெரியவங்களாம் சொன்னாங்க. அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார். அவர் மேடை பேச்சு பேசலை, அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க. அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும். அதை நம்ம தமிழ்நாடு பூரா பரப்புனா போதும். அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட, உடம்புல இருக்க நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா, அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரும். சுவாச காற்றை நம்மளுக்கு வாங்கி தரக்கூடியது நுரையீரல். அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தர்றது மரம் தானா. இந்த மரத்தை வெட்டுறது ஒன்று, தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டுறது ஒன்று அப்படின்னாருங்க என்கிட்ட.
நான் படிப்பறிவு இல்லை எனக்கு அனுபவ படிப்பு தான் நிறையா இருக்குது. நிறைய கிளவியை கதை கேட்பேன், தாத்தா பாட்டிட்டெல்லாம் உட்காந்து கதை கேட்டுட்டு அதுகளுக்கு நிறையா வாங்கிக்கிருவேன். ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க. இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு, சுய புத்தி கிடையாது. பெரியவங்ககிட்ட நிறையா பேசி நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். இப்போ கூட வரும்போது நான் ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளவு கெட்ட காற்று, காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும், ஒரு லாரியாக இருக்கட்டும், பஸ் எல்லா காற்று ஆட்டோலேருந்து எல்லாம் இந்த கெட்ட காற்று வருது. அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது. இது யார் உணர்ந்தா? இப்போ இவர் அண்ணன் மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவாங்க எல்லாரும். இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டி அங்கிருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம். மரத்தை இங்கே நட விட்றாங்க அவங்க. அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் இங்கே நீட்டிக்கிட்டாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான். என்ன என்ன செய்யுங்கிற, என்ன என்ன செய்யுது? மரம் அவன் பக்கத்து வந்து நம்மளுக்கு நீட்டிக்கிட்டா அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுகுதுன்னு அவன் நினைக்கவே மாட்டேங்கிறான். மரத்தை வெட்டியா இல்லை ஒன்றே வெட்டு வாங்குறான். 2 நிமிஷம் 2 நாளைக்கு சண்டை போடுறாங்க, 3 நாள் இவங்க வெட்டிக்கிறாங்க, மரம் அப்படியே இருக்குது. குலக்கேசாகி எப்பயா இருப்போது, இவனும் ஜெயிலில் இருக்கான், அவனும் ஜெயிலில் இருக்கான். ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான். அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே 7.5 8.5 ஒரே கேஸு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.